வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜயை மறைமுகமாக தாக்கிய உதயநிதி திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதாவது தவெக தலைவர் விஜயை டிசிஎம் உதயநிதி மறைமுகமாக விமர்சித்துள்ளார். புதிது புதியதாக யார் வேண்டுமானாலும் வரலாம், ஆனால் அவர்கள் எல்லாம் அட்டைதான், காற்று அடித்தால் பறந்து விடுவார்கள் என்ற அவர், டி தமிழகத்தில் திமுக இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று Dravida model two point two ஆட்சியை அமைப்பது உறுதி என்றார். உதயநிதியின் உதயநிதி விஜயைத்தான் இப்படி விமர்சித்துள்ளதாக கூறுகின்றனர் அரசியல் வட்டாரத்தில். இந்த ஒரு நிலையில் சமீப காலமாகவே விஜயை உதயநிதி அவர்கள் தொடர்ந்து விமர்சிப்பதும் தவெக குறித்து எதிர்ப்பும் மற்றும் விமர்சனங்களை முன்வைப்பதோடு இது உதயநிதி அவர்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது என்றும் ஒரு பக்கம் தவேகவினர்கள் சொல்கிறார்கள். மேலும் விஜய் அவர்களுக்கு எதிராக திமுகவில் பெரிதும் மற்ற தலைவர்கள் விமர்சனங்களை முன்வைத்தாலும் கூட அமைச்சர்கள் அதிரடியாக டெபுட்டி சிஎம் ஆக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களே நேரடியாக விஜயையும் விஜய் கட்சியும் விமர்சிப்பது பெருமிதத்தில் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஆகையால் உதயநிதி விசஸ் விஜய் அவர்கள் என்ற போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குமோ என்ற பேச்சுக்களும் அதிகமாக எழுந்துள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பெருமிதத்தில் என்ன மாறப்போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இருக்கக்கூடிய திமுக கூட்டணியிலும் ஒரு பக்கம் சலசலப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அதை எப்படியேனும் மாற்றுவதற்காக தற்போது தவெக பக்கம் உதயநிதி அவர்கள் திரும்பியிருக்கலாம் என்ற பேச்சுக்களும் அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்க துவங்கிவிட்டது. ஏனென்றால் தற்பொழுது இங்கு திமுக மற்றும் தவெக இடையில் மட்டுமே போட்டி என்று நடிகர் விஜய் அவர்கள் தொடர்ந்து குறிப்பிட்டு வரும் நிலையில் தற்பொழுது அதில் யார் வெற்றியை பெறப்போகிறார்கள் என்ற ஒரு அதிரடியான செயல்பாடுகளும் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளும் அரசியல் பணிகளும் மும்முரமாக தீவிரமாக தொடங்கி இருப்பது இதன் ஒரு வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பெருமிதத்தில் தமிழகத்தில் அதிகப்படியான ஆதரவும் அதிகப்படியான வாக்கு சதவீதத்தையும் பெறக்கூடிய கட்சிகள் எது, எந்த கட்சிக்கு இவ்வளவு ஓட்டுக்கள் செல்லப்போகிறது என்ற ஒரு சில முடிவுகளும் வெளியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.